Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா T N P S C group one notification release பண்ணியிருக்காங்க. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதோட நோட்டிஃபிகேஷன் டேட் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ப்ரை ப்ரிலிமினரி எக்ஸாம் பார்த்திங்கன்னா பதினஞ்சு ஆறு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இதோட வேக்கன்சி லிஸ்ட்டு பார்க்கலாம். வேக்கன்சி லிஸ்ட்டு டெப்டி கலெக்டர் இருபத்தெட்டு vacant, deputy superintendent police one ஏழு வேக்கண்ட், அசிஸ்டன்ட் கமிஷனர் பத்தொம்போது vacant, assistant director of rural development ஏழு வேக்கண்ட், டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் மூணு vacant, assistant commissioner of labour ஆறு வேக்கண்ட். மொத்தம் எழுபது வேக்கண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNPSC அஃபிஷியல் வெப்சைட் போயிருங்க. அங்கே உங்களுக்கான அப்ளிகேஷன் உங்களோட டீட்டெயில்ஸ் என்ட்ரு பண்ணி அப்ளை பண்ணுங்க. அதோட ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா இருபத்தொரு வயசுக்கு மேலே இருக்கணும். மேக்ஸிமம் ஏஜ் முப்பத்தி நாலு. Deputy collector, deputy superintendent of police, assistant commissioner இந்த வேக்கண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு வயசு. எக்ஸப்ஷன் ஏஜ் எக்ஸப்ஷன் இருக்குது. இது நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அதோட குவாலிஃபிகேஷன் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே நீ ஏதோ டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இதுக்கு tenth twelfth age, signature, photo எப்பயும் நார்மலாக அப்ளை பண்ணுற மாதிரியே தான் இருக்கும். அப்ளை பண்ணிக்கோங்க. இதோட கொஷின் கொஷின் பேப்பர் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா டிகிரியில் ஒன் செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸும் எஸ்எஸ்எல்சியில் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸும் இருக்கும். மொத்தம் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸு. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் T N P S C W W dot T N P S C exams dot in இதோட வெப்சைட்டில் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உங்களுக்கு உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணி நீங்கள் ரெஜிஸ் ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. Thank you thank you for வாட்சிங்.